ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனலில் நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, லாஸ்ட்டாக லெவன்த்து ஸ்டாண்டர்ட் செகண்ட் யூனிட்டில் இருக்க இலக்கணமும் அந்த செய்யுள் பகுதியும் நம்ம பார்த்தோம். இப்போ இந்த வீடியோவில் இது twelfth standard unit டூவில் இருக்குது, ஓகேங்களா? இந்த யூனிட் டூவோட கான்செப்ட் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பெய்யென பெய்யும் மழை அப்படின்னா இல்லை இயற்கையை சம்மந்தப்பட்ட ஒரு யூனிட்டாக தான் இது இருக்கும். இதுதான் வந்து கண்டென்ட். இந்த கண்டென்ட் ரிலேட்டடாக தான் உங்களுக்கு செய்யுள், ஸ்டோரி, அப்புறமா லெசன், இலக்கணம். இலக்கணம் கொடுக்க முடியாது, இது இது எல்லாமே வந்து இந்த கண்டென்ட் ரிலேட்டடாக தான் கொடுப்பாங்க. இப்போது இதுக்குள்ளே நம்ம பார்க்க போகிறது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எப்போவுமே நம்ம இந்த லெசன் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டோம்னா லெசன்லேருந்து ஒன் மார்க்ஸை விட நமக்கு கொஸ்டின் ஆன்சர்ஸ் நிறைய கேட்பாங்க, சரிங்களா? அதனால நம்ம லெசன்ஸ் அந்த அளவுக்கு கான்சென்ட்ரேட் பண்ணுற இந்த வீடியோவில், இந்த மாதிரி வீடியோவில் கான்சென்ட்ரேட் பண்ணுறது இல்லை. ஏன்னா நம்ம மற்ற ஒன் மார்க்ஸை தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம், எதெல்லாம் இம்பார்ட்டண்ட்டாக கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ அதில் இந்த யூனிட்டில் நம்ம ஒன் மார்க் பார்க்க போகிறோம். இந்த லெசன் வந்து ஆல்ரெடி நம்ம போட்டுட்டோம். நீங்கள் வந்து நம்மளுடைய பிளேலிஸ்ட்டு போய் செக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா ஓகே, ம் இப்போ இந்த பிறகு ஒரு நாள் கோடை பார்ப்போமா? இதோடைய வீடியோவும் நம்ம ஆல்ரெடி போட்டிருக்கோம், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். இந்த பிறகு ஒரு நாள் கோடை இதில் எந்த மாதிரி ஒன் மார்க்ஸ்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே பாடல் ஆசிரியர் பற்றின குறிப்பை நம்ம தெரிஞ்சு வச்சுக்கணும். பாடலாசிரியர் பற்றின குறிப்பு எங்கே இருக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நூல்வெளியில் இருக்கும். எப்போவுமே இந்த மாதிரி இது வந்து மனப்பாட செய்யுள் கிடையாதுல்ல. நம்ம மனப்பாட செய்யுள்னா அந்த மனப்பாட பகுதியை பர்டிகுலராக நம்ம படித்து வச்சுக்கலாம். ஆனால் இது போல் மனப்பாடம் இல்லாத நார்மலான செய்யுள் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இதில் நம்ம கான்சென்ட்ரேட் பண்ண வேண்டியது என்ன என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா சொல்லும் பொருளும் படித்து பார்க்கணும். இதில் சொல்லும் பொருளும் இல்லை. ஏன் அப்படின்னா இது இந்த ஜென்ரேஷனில் இருக்க ஒரு கவிஞர் எழுதின ஒரு செய்யுள் தான். அதாவது படிக்கும் போதே நம்மளால பொருள் புரிஞ்சுக்க முடியும். சங்ககால பாடலுக்கு தான் நம்மளால படிக்கும்போது பொருள் புரிஞ்சுக்க முடியாது. அதுக்கு தனியாக ஒரு விளக்க உரை தேவைப்படும், தனியாக ஒரு சொல்லும் பொருளும் தேவைப்படும், அதுக்கான இலக்கணம் தேவைப்படும். இது நம்ம ஜென்ரேஷன்ல இருக்க ஒருத்தவங்க எழுதுனது தான். இது படிக்கும் போதே நமக்கு புரியும். அதனால இதுல ஒன் மார்க்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, ஏதாவது ரேண்டமாக ஒரு ஒரு சில லைன் செலக்ட் பண்ணிக்கிட்டு இந்த லைன் எந்த எந்த லெசன்ல இருந்து எடுத்தது, யார் இதோடைய ஆசிரியர் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். நமக்கு இப்போ ஐயப்ப மாதவன் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிச்சு. இது ஐயப்ப மாதவன் கவிதைகள் அப்படின்ற ஒரு தொகுப்புல இருந்து எடுக்கப்பட்டிருக்கு. இவர் யாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இவர் ஒரு கவிஞர். இவர் கவிஞர் மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் இது இவர் இதழியல் துறை, திரைத்துறை இதெல்லாம் சார்ந்து இயங்கி வந்துட்டு இருக்காரு. அப்போ இவர் ஒரு எழுத்தாளரும் கூட. இன்று அப்படின்ற ஒரு கவிதை குறும்படம், ஷார்ட் பிலிமும் இவர் எடுத்திருக்காரு. மழைக்கு பிறகும் மழை, நான் என்பது வேறொருவன், நீர்வழி, இது மாதிரி கவிதை நூல்கள். இந்த இடத்துல நம்ம நிறைய நோட் பண்ண வேண்டியது கவிதை வேற, கவிதை நூல்கள் வேற, புதினம் வேற, வசன கவிதை வேற, சிறுகதை வேற, சிறு கவிதை வேற, இந்த மாதிரி நிறைய இருக்கு. நம்ம இதெல்லாம் கொஞ்சம் டீட்டெயில்டாக இந்த ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும் படிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்த nedunalvadai. இந்த நெடுநல் வாடையுடைய பெரிய வீடியோ நம்ம போட்டோம். இப்போ நான் ஆல்ரெடி ப்ரீவியஸாக சொன்னேன் பார்த்தீங்களா, இந்த மாதிரி சங்ககால பாடல், இதுதான் சங்ககால பாடல். இந்த சங்ககால பாடல் இது உங்களுக்கு ஒரு மனப்பாட பாடலாக இருக்குது. அதனால இந்த மனப்பாட பாட்டு ஒரு தடவை ஒரு தடவை நான் உங்களுக்கு வாசிச்சு காமிக்கிறேன். வையம் பனிப்ப வளநேர்ப்பு வலை பொய்யாவானம் புதுப்பெயல் பொழிந்தன ஆர்கலி முனை ஈய கொடுங்கோல் கோவலர் ஏரிடை இனநிறை வேரும் புலம் பரப்பி புலம் பெயர் புலம்பொடு கலங்கி கோடல் நீடு இதழ் கண்ணி நீர் அலைகளாவ நீர் அலைகளாவ மெய்கொள் பெரும்பணி நலிய பலருடன் கைகொள் கொல்லியர் கவுள் புடையும் நெடுங்க மாமேயல் மறப்ப மந்தி கூற பறவை படிவன வீழக்கரவை கன்றுகோள் ஒழிய கடிய வீசி குன்று குளிர்பண்ண கூதிர்பானல். இப்படி ஒரு பாடல், சரிங்களா? இதுல இதுல இந்த பார்ட் சாரி இந்த பார்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது மனப்பாட பார்ட். இதில் நம்ம என்னெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் இருக்க எல்லாமே நமக்கு பார்த்தோன்னே புரியாது. எதுக்குன்னு ஒரு தனியாக ஒரு மீனிங் கொடுத்துருப்பாங்க. இங்கே பாடலின் பொருள்னு கொடுத்துருக்காங்க பாருங்களா. இந்த பாடலின் பொருள் இதை படித்தா மட்டும்தான் நமக்கு அதோடைய அர்த்தம் வந்து தெரியும். சொல்லும் பொருளும் எல்லாமே பொது வார்த்தை தான். அதனால அதுலேருந்து கொஸ்டின் கேட்க சான்ஸ் இருக்குது. இது எவ்வகை பாவினம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்கும் சான்ஸ் இருக்குது. இது போலெல்லாம் கொஸ்டின்ஸ் கேட்பாங்க. அப்புறமா நம்ம இதில் வேற என்ன ப படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இதோடைய திணை என்ன, இந்த திணை என்ன அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கணும். இது வாகை. வாகை அப்படின்னாலே அது வெற்றி, அதாவது யாரோ ஒரு மன்னன் வெற்றி பெற்றிருக்காரு, அந்த மன்னனை பற்றி பாடின ஒரு பாட்டு தான் இந்த பாட்டு. அடுத்து நம்ம இதில் என்ன ப பார்க்கணும் அப்படின்னா, ஆஸ் யூஷுவல் நம்ம இலக்கண குறிப்பு தெரிஞ்சுக்கணும். இப்படி வலை ஈ ஈ அப்படின்னு வந்தாலே அது சொல்லிசை அளபடை. கண்ணை மூடிட்டு நம்ம மார்க் எடுத்துடலாம். நெக்ஸ்ட் பொய்யா அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஈறு கெட்ட எதிர்மறை பெயரெச்சம். பொய்யா அதாவது ஈற்றெழுத்து கெட்டு போயிருக்கு. பொய்யாது, பொய்யாமல், பொய்க்காமல் அப்படின்னு சொல்லிட்டு முடிஞ்சிருக்கலாம். ஆனா இங்க என்ன இருக்கு, முடியல, இன்கம்ப்ளீட்டா இருக்கு. அதாவது ஈற்றெழுத்து கெட்டு எதிர்மறை பொருளை நமக்கு தருது. புதுப்பெயல் கொடுங்கோல் அப்படின்றது பண்பு தொகை. நெக்ஸ்ட் உறுப்பிலக்கணம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, உங்களை பொறுத்த வரைக்கும் ஈஸியான உறுப்பிலக்கணம் தான் எக்ஸாம்ல கேட்பாங்க. உங்களை போட்டு குழப்பி உங்களுக்கு அதுலேயே நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி அதுலேயே நீங்கள் ஆஃப் அன் அவர், கால் மணி நேரம், ஃபைவ் மினிட்ஸ் இது போல் நிறைய டைமை நீங்கள் அதில் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி உங்களுக்கு எப்போவுமே கொஷின்ஸ் கேட்க மாட்டாங்க. புணர்ச்சி விதியும் அதே போல தான் சிம்பிளான புணர்ச்சி விதி, நீங்கள் பார்த்தோன்னே தெரிஞ்சுக்கிற மாதிரி புணர்ச்சி விதி தான் எப்போவுமே கேட்பாங்க. ஸோ அதனால் இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நல்லா படித்து வச்சுக்கணும். நெக்ஸ்ட் நூல்வெளி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா, நான் ஆல்ரெடி உங்களுக்கு சொன்னல, இது ஒரு சங்ககால பாடல். இந்த சங்ககால பாடல்ல இருக்கவங்கள பத்திலாம் நம்ம கண்டிப்பா தெரிஞ்சு வச்சுக்கணும்.
இப்போ இல்லை அப்படின்னாலும் மேம் தமிழ் தானே மேம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் வேறு வேறு எடுத்து படிக்க போகிறேன், நான் வேறு டிபார்ட்மெண்ட் போக போகிறேன் அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நீங்கள் கவர்மெண்ட் ஜாப்புன்னு சொல்லிட்டு போகிறீங்க, எனக்கு கவர்மெண்ட் வேலை வேணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்கன்னா தமிழ் பாஸ் பண்ணாமல் உங்களால் கவர்மெண்ட் எக்ஸாமுக்கு எலிஜிபிள் ஆக முடியாது. அந்த டைமில் நீங்கள் வந்து இதெல்லாம் பார்த்து எனக்கு புதுசாக இருக்குது, நான் மனப்பாடம் பண்ணணும், எனக்கு புரியலை, ஷார்ட்கட் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நீங்கள் அந்த நேரத்தில் குழம்புறதுக்கு பதிலாக இப்பயே நீங்கள் கரெக்டாக படிச்சுக்கணும். யார் இந்த நக்கீரர் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்போம். இவர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா பாண்டியன் நெடுஞ்செழியனை பாட்டுடை தலைவனாக கொண்டு, அப்போ பாண்டிய மன்னன், பாண்டிய காலத்து மன்னனுடைய கவிஞர் இவர், புலவர் இவர் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. இவர் யாரு? மதுரை கணக்காயனார் மகனார். அப்போ இவருடைய அப்பா மதுரை கணக்காயனார், அதாவது அக்கௌண்ட் அது அதுல ரிலேட்டடா இருக்கவங்கள தான் சொல்லுவாங்க அப்படி. மகனார் நக்கீரர் இயற்றிய நெடுநல்வாடை. ஓகேங்களா? இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. அப்போ டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் எட்டு தொகை நூலும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும், பத்து பாட்டு நூலும் நமக்கு தெரிஞ்சிருக்கணும். இது ரெண்டுமே டிஎன்பிஎஸ்சியை பொறுத்த வரைக்கும் அது உங்களுக்கு சிலபஸ். அதனால தான் இப்போவே நம்ம அதை படிச்சுக்கணும் அப்படின்னு சொல்றது. இது பத்து பாட்டு நூல்களில் ஒன்று. ஏன் இதை நெடுநல் அப்படி சொல்றாங்க அப்படின்றதுக்கான ஒரு ரீசனும் இருக்கு. அதாவது நூத்தி எண்பத்தி எட்டு அடிகள் இதுல இருக்கு. இது ஆசிரிய பாவால இயற்றப்பட்டது. இந்த பாடலுடைய பொருள், அதாவது நெடு நல் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கலாம். அதாவது தலைவனை பிரிஞ்சிருக்கும் போது அவங்களுக்கு நெடிய நாளா இருக்கும். அதுவே தலைவன் பக்கத்துல வந்தோடனே அது அவங்களுக்கு நல்லா இருக்கும். அதனால நெடுநல் வாடை, அதாவது தலைவனை பிரிந்த தலைவிக்கு துன்ப மிகுதியால் நெடு வாடையாகவும். புரியுதுங்களா? இப்ப நெடுக்கு மீனிங் புரிஞ்சிருச்சு. போர் பாசறையிலிருந்து தலைவனுக்கு வெற்றி பெற ஏதுவான நல்வாடையாகவும். அப்ப ரெண்டுமே இருக்கிறனால இந்நூலுக்கு நெடுநல் வாடை அப்படின்னு சொல்லிட்டு பெயர் வந்தது. ஸோ கொஸ்டின்ஸ் வந்து இப்படியெல்லாம் உங்களுக்கு கேட்பாங்க ஒன் மார்க்ஸை பொறுத்த வரைக்கும். வேற எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, இந்த முதல் கல் லெசன் இருக்குது பார்த்தீங்களா? இந்த முதல் கல், இந்த இது வந்து ஒரு இது ஸ்டோரி. இந்த ஸ்டோரி ஆல்ரெடி நான் வீடியோவில் போட்டிருக்கேன் உங்களுக்கு. அந்த அதோடைய பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு கீழே, இதோடைய பிளேலிஸ்ட் வந்து உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், நீங்கள் போய் செக் பண்ணுங்கள். ரொம்ப சூப்பரான ஸ்டோரி. அது இல்லாமல் எல்லா ஸ்டோரியையும் ஒரு ஷார்ட் வீடியோவாக அது அப்படியும் போட்டிருக்கேன், அதையும் கொஞ்சம் செக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இப்போ நம்ம ஸ்டோரி இதில் பார்க்க வேண்டாம், அதை தனியாக பார்த்துக்கலாம். அண்டு இப்போது கிராமருக்குள்ளே போவோம். கிராமர் வந்து சிம்பிளாக ஈஸியாக சின்ன கிராமர் பார்ட்டாக இருந்தது அப்படின்னா நம்ம இந்த வீடியோலேயே பார்த்துடலாம். இல்லை அது பெரிய பார்ட் அப்படின்னா அது நம்ம செப்பரேட் வீடியோவில் பார்க்கலாம். நால் வகை பொருத்தங்கள் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த டாபிக் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. நால் வகைனா என்னது? திணை, பால், எண், இடம். திணை அப்படின்றது உயர்திணை, அக்ரிணை, ஆண் பால், பெண் பால். அக்ரிணை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா மனிதர்கள், தெய்வங்கள் அல்லாத பிற எல்லாமே அக்ரிணை. பால் அப்படின்றது இப்போ இப்போதான் சொன்னல, ஆண் பால் பெண் பால். எண் அப்படின்றது என்னென்னா ஒன்றும் இல்லை, எண்கள் தான். அதை எப்படி எப்படி எந்தெந்த இடத்துல பயன்படுத்தணும் அப்படின்றதுல இருக்குது. இடம்ன்றது தன்மை, முன்னிலை, படர்க்கை, இப்படி வந்து மேலோட்ட சிம்பிளாக ஈஸியாக நம்ம சொல்லிட்டு போயிடலாம். ஆனால் இதுக்குள்ளே நம்ம எந்த எந்த இடத்துல எவ்வளோ மிஸ்டேக் பண்ணுறோம், எப்படி எப்படி எழுத வேண்டியதை எப்படியெல்லாம் மாற்றி எழுதுகிறோம் அப்படின்றது மிகப்பெரிய டாபிக். நம்ம அதனால் அதை செப்பரேட்டாக அடுத்த வீடியோலேயே பார்க்கலாம். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட நீங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ ஷேர் பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ அவங்களுக்கு இந்த ஒன் மார்க்ஸை பற்றி ஒரு ஐடியா கிடைக்கும். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.